நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் தேவனுடைய கிருபைய மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிற இன்னொரு காரியத்தை குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் வசனம் பத்து. First Peter chapter four verse ten. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். இந்த வசனத்திற்கு போறதற்கு முன்பாக இதனுடைய துவக்க பகுதியா இருக்கிற ஏழாவது வசனத்திலிருந்து பார்க்கலாம். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபம்னா அது எதை குறிக்குது? எபிரெயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்துடைய கடைசி பகுதியை பார்த்தோம்னா, நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ. அப்படியாக எந்த நாளானது சமீபித்து வருகிறது? அதே எபிரெயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்தப்படியாக கிறிஸ்துவனுடைய வருகையின் நாளானது சமீபித்திருக்கையில எல்லாவற்றிற்கும் முடிவும் சமீபமா இருக்கு. இப்படியாக வருகைக்கான நாளானது சமீபிக்கும் போது நாம சில காரியங்களை செய்யணும்னு சொல்லிட்டு பேதுரு இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதுல முக்கியமா தெளிந்த புத்தியுள்ளவர்களா இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையா உள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியா ஒருத்தர் பேர்ல ஒருத்தர் ஊக்கமுள்ள அன்புள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்படியா முறுமுறுப்பில்லாம ஒருவருக்கொருவர் உபசரிக்கணும்னு போட்டிருக்கு. இதையெல்லாம் சொல்லிட்டு தான் இந்த பத்தாவது வசனத்தை பேதுரு குறிப்பிட்டிருக்காரு. இப்ப இந்த வசனத்துக்கு வரலாம். அவனவன் பெற்ற வரத்தின்படியே. இந்த இடத்துல வரம்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆவிக்குரிய வரங்களை பற்றி. ஆவிக்குரிய வரங்களை நாம ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல பார்க்கிறோம் இல்லையா? அங்க ஒன்பது வகையான ஆவிக்குரிய வரத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி அந்த வரத்தை பெற்றுக்கொண்ட நாம என்ன செய்யணும்? தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல. இந்த கடைசி நாட்கள்ல தேவனை பற்றி கொண்டவங்களுக்கு இப்படியான வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வரங்களை அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர்கள் போல. உக்கிரானக்காரர்னா ஆங்கிலத்துல ஸ்டூவர்ட் அல்லது மேனேஜர்னு சொல்லப்படும். அப்படியாக தேவனுடைய உக்கிரானக்காரர்களாக இருந்து எல்லாருக்கும் நாம பெற்ற கிருபையின் ஈவுகளை பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்கணும். அதை மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுத்துபவர்களாக இருக்கணும். ஒருவருக்கு ஆவிக்குரிய வரமானது அவங்களுடைய பிரயோஜனத்திற்காக முதலாவதாக அளிக்கப்பட்டிருக்கு. இதையே ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது. அந்த ஆவியின் வரங்களை விவரித்து சொல்வதற்கு முன்பாக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆவியினுடைய அனுகிரகம் அவன் அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஆவியினுடைய அனுகிரகமானது முதலாவதாக அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அடுத்தபடியாக ஒன்னு கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாக அவைகளில் தேறும்படி நாடுங்கள். இந்த வரங்கள்ல தேறுவது எதற்காக? சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்குவதற்காக. அப்படியாக நாம பெற்றுக்கொண்ட ஆவியின் வரத்தை அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர்களாக நாம காணப்படணுங்கிறதையே இந்த வசனம் தெளிவாக சொல்லுது. அப்படியாக தேவனுடைய கிருபையுள்ள ஈவுகளை நாம பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக இருக்கணும். இந்த கிருபையுள்ள ஈவை நம்முடைய விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம். இந்த விசுவாசத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்திரப்பட்டு காணப்படுகிறோமோ, முக்கியமாக கிரியையுள்ள விசுவாசத்துல எவ்வளவாய் ஸ்திரப்பட்டு காணப்படுகிறோமோ அவ்வளவாக இந்த கிருபையுள்ள ஈவுகளுக்கு பாத்திரர்களாக நாம இருப்போம். அப்படி நாம பெற்றுக்கொண்ட கிருபையுள்ள ஈவுகளை அநேகருக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்களை பக்தி விருத்தியில தேறுபவர்களாக நடத்தணும். அந்தபடியாக சபைக்கு பக்தி விருத்தியை உண்டு பண்ணி ஒருவருக்கொருவர் உதவி செய்யணுங்கிறதையே இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிற கடைசி நாட்கள்ல நாம இருக்கிறோம். அப்போ தேவன் நமக்கு பகிர்ந்து கொடுத்த இந்த கிருபையுள்ள ஈவுகளை நாம அநேகருக்கு பிரயோஜனப்படுத்தி அவர்களை பக்தி விருத்தியில தேறுபவர்களாக மாற்றணும். இப்படி ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும். ஏன்னா நாம அவருடைய சபையாகிய சரீரத்துல அவயவங்களா இருக்கிறோம். எல்லா அவயவமும் சேர்ந்து செயல்படும் போதுதான் சபையானது சரியான பக்தி விருத்தி அடைய முடியும். அப்படியாக நாம ஒருவருக்கொருவர் உதவி செய்பவர்களாக இருக்கணும். அப்போ நாம இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நாளானது சமீபித்து வருகிறதுங்கிறத அறிந்து கொண்டு நம்முடைய தனிப்பட்ட அலுவல்களையும் சுய விருப்பங்களையுமே நாடி தேடுகிறவர்களாக இருக்காம எல்லோருக்கும் உதவி செய்பவர்களாக இருக்கணும். ஏன்னா தேவனுடைய நாளானது சமீபமா இருக்குங்கிறத அறிந்து கொண்டும் மக்கள் இன்னும் உணர்வில்லாம ஒருவருக்கொருவர் முறுமுறுப்போட உதவி செய்யாம அன்பு செலுத்தாம இருக்காங்க. இதே அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களா இருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக அன்பானது திரளான பாவங்களை மூடும். அந்த அன்பில நிலைத்திருக்கிறதுக்கு நாம ஒருவருக்கொருவர் நன்மைகளை செய்யணும். அதனால்தான் நற்கிரியைகள்ல தேர்ந்தவர்களாக இருந்து தேவனுடைய கிருபைய மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கணுங்கிறத நேற்றைய தினத்துல பார்த்தோம். அந்தபடியாக தேவனுடைய கிருபையுள்ள ஈவுகளை நாம பகிர்ந்து கொடுக்கறதன் மூலமாக தேவனுடைய கிருபைய அநேகருக்கு பிரதிபலிப்பவர்களாக நாம இருப்போம். அந்தபடியாக நாம ஒவ்வொருவருமே மாறணுங்கிறது தான் தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு தேவன் அருளி செய்த பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய நாளானது சமீபித்து வரும்போது உம்முடைய கிருபையை நாங்கள் அநேகருக்கு பிரதிபலிக்கணும் தகப்பனே. அந்தப்படியாக நீங்க எங்களுக்கு அருளி செய்த பற்பல கிருபையின் ஈவுகளை அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர்களாயிருந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்பவர்களாக இருக்கணும் ராஜா. அப்படியாக நாங்க ஒருமித்து காணப்படும் போதே சபையாகிய சரீரத்திற்குள்ளார சரியாக செயல்படுகிற அவயவமாக இருப்போங்கிறத உம்முடைய வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க ராஜா. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நாங்க ஒருவரின் பேர்ல ஒருவர் ஊக்கமான அன்பு கூர்ந்து முறுமுறுப்பு இல்லாம ஒருவரை ஒருவர் உபசரிச்சு நாங்க பெற்றுக்கொண்ட கிருபையின் வரத்தை அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர்களாக இருக்க தேவரீர் எங்களை நடத்தியர்லுங்க. அப்படியே நீங்க செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.